மும்மொழி கொள்கை அல்லது அஹ், புதிய கல்விக் கொள்கை இதெல்லாமே அடுத்த தலைமுறைக்கான வள
அடுத்த தலைமுறைக்கான வளர்ச்சி பாதை எது? மூளையையும் நேரத்தையும் தேவையில்லாமல் மூணாவது மொழியில் வீணாக்குறதா? மூணாவது மொழி படிக்கிற முக்கியத்துவமும் நேரமும் இருந்துச்சுன்னா அதை ஒரு மனித மொழியில் வீணாக்காமல் ஒரு எந்திர மொழி கற்றுக்கிறது சால சிறந்தது. அடுத்த தலைமுறை மனித குழந்தைகள் ஒரு எந்திர மொழியை கட்டாயமாக கற்றுக்கணும்னு ஸ்டீவ் ஜாப்ஸும் பில் கேட்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. ஏனெனில் எந்திர மொழிகள் மனித மூளைகளை ஒரு கட்டுப்பாடுக்குள் சிந்தித்து கட்டமைக்கும் பழக்கத்தை பழக்கப்படுத்துகிறது. இருக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் பயன்பாடுள்ள கலைகளை, மொழிகளை கற்றுக்கொள்வது பகுத்தறிவு. இந்தியா போன்ற பல்வேறு மொழி பேசும் நாட்டிற்கு இரண்டு பொதுமொழிகள் தேவையில்லை, அது அறிவுமில்லை. வரலாற்றில் ஆங்கிலமும் ஒரு இந்திய மொழியே. அதுவே உலக மொழியாகவும் அறிவியல் மொழியாகவும் இருப்பது இந்தியர்களுக்கு பெரும் பலமே.